வராஹி மாந்திரீக பூஜை முறைகள். வராஹி பூஜை ஆரம்பிக்கும் முன் குலதெய்வத்தை வழிபட்டு பின் விநாயகரை வழிபட்டு பூஜையை ஆரம்பிக்கவும். முதலில் விநாயகர் மந்திரம் நூற்று எட்டு அல்லது முன்னூற்று எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு ஜபித்து விட்டு பின் வராஹி மந்திரத்தை ஜபம் செய்ய ஆரம்பிக்கவும். பூஜை ஆரம்பிக்கும் நாள் அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, கிரகணம் பிடிக்கும் நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் பூஜையை ஆரம்பிக்கவும். வராகியை சாந்தமாக சைவமாக பூஜை செய்பவர்கள் காலையிலும், உக்கிரமாக பூஜை செய்பவர்கள் இரவிலும் பூஜையை ஆரம்பிக்கவும். பின் தொடர்ந்து இருவேளையோ அல்லது ஒரு வேளையோ மந்திரம் ஜபித்து பூஜித்து வர வேண்டும். வராகி பூஜை காலை மூன்று முதல் ஏழு மணிக்குள்ளும், மதியம் பதினொன்று இருந்து பன்னிரண்டு மணிக்குள்ளும், இரவு பத்து முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளும் மந்திரம் ஜபித்து பூஜிப்பது சிறப்பு. இந்த வேளைகளில் பூஜை செய்ய முடியாதவர்கள் தங்களுக்கு எந்த நேரத்தில் சௌகரியம் ஆக இருக்குமோ அந்த நேரத்தில் பூஜை செய்து கொள்ளலாம், தவறில்லை. வராகி பூஜை செய்வதற்கு தனி அறை அவசியம். தனி அறை இல்லாதவர்கள் பூஜை செய்யும் இடத்திற்கு ஸ்கிரீன் திரை போட்டுக்கொள்ளவும். பூஜை செய்யும் இடத்தில் பூஜை ஆரம்பிக்கும் முன் பசு கோமியத்தில் சிறிது சாணி மஞ்சள் கலந்து பூஜையறையில் தெளித்து விட்டு பூஜையை ஆரம்பிக்கவும். பிறகு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, செவ்வாய், வெள்ளி நாட்களில் இக்கோமியத்தை தெளித்து வந்தால் தெய்வசக்திகள் உள்ளே வரும். பூஜையறையில் வராகியின் படம் அல்லது சிலையை வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். சைவமாக சாந்தமாக பூஜை செய்பவர்கள் கிழக்கு நோக்கி வைத்து கொள்ளலாம். வராகி மந்திரம் வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி ஜபித்துக்கு கொள்ளவும். எதிரிகளுக்கு பிரயோகம் செய்யும் போது மட்டும் தெற்கு நோக்கி மந்திரம் ஜபிக்க வேண்டும். வராகி மந்திரம் ஜபிக்கும் முன் வராகி வசியமை புருவ மத்தியில் அல்லது உச்சந்தலையில் அல்லது மார்புக்கு நடுவில் வைத்துக்கொண்டு மந்திரம் ஜபிக்கவும். வராகி மந்திரம் ஜபிக்க அமரும் ஆசனம்: எட்டிப்பலகை, மாம்பலக தர்ப்பைப்பாய், சிகப்பு கம்பளி, நீலக்கம்பளி, மஞ்சள் கம்பளி, சிகப்பு பட்டு, கரும் சிவப்பு பட்டு, கருப்பு பட்டு, மஞ்சள் பட்டு, நூறு வருட வேப்பமரப்பலகை அல்லது சிகப்பு துணி, கருப்பு துணி, நீலத்துணி, மஞ்சள் துணி இவற்றில் ஏதாவது ஒன்று விரித்து அதன் மேல் அமர்ந்து மந்திரம் ஜபிக்கவும். உக்கிரமாக வராகியை பூஜை செய்பவர்கள், மயானத்தில் பூஜை செய்பவர்கள், சுடுகாட்டில் அன்று எரிந்த சாம்பல் எடுத்து கீழே பரப்பி அதன் மேல் ஒரு கருப்பு துணி விரித்து அதன்மேல் அமர்ந்து மந்திரம் ஜபிக்கவும்.
அல்லது புதைத்த சமாதியின் மேல் ஒரு கருப்பு துணி விரித்து அதன் மேல் அமர்ந்து மந்திரம் ஜபித்து கொள்ளலாம். வராகியின் மந்திர சக்தி அதிகமாக கிடைக்க இந்த மயான முறையை பயன்படுத்தி வரலாம். அதேபோல் இம்முறைப்படி மயானத்தில் பூஜை செய்ய எதிரிகள் நாசமாவார்கள். இதை நல்லவர்களை அழிக்க பயன்படுத்தக்கூடாது. வராகி மந்திரங்களை ஜபிக்க வேண்டிய மணி மாலைகள். உத்ராட்ச மாலை, எட்டிமணி மாலை, நூறு வருட வேப்ப மணி மாலை, கருங்காலி மணி மாலை, செங்காலி மணி மாலை, ஸ்படிக மாலையுக்கிரமாக பூஜை செய்பவர்கள். மண்டை ஓட்டு மாலை, மனித எலும்பு மாலை. இவற்றைக் கொண்டு மந்திரம் ஜபிக்க வேண்டும். இதில் எட்டிமணி மாலை, வேப்பமணி மாலை, கருங்காலி மணி மாலை, மண்டை ஓட்டு மாலை, மனித எலும்பு மாலை இவற்றைக் கொண்டு எதிரியை நினைத்து தெற்கு நோக்கி வராகி மந்திரம் ஜபிக்க எதிரிகள் நாசமடைவார்கள். இதன் முறைகளை முறைப்படி அறிந்து பின் செய்யவும். மந்திரம் ஜபிக்கும் அறையில் கரண்ட் வெளிச்சம் இருக்கக்கூடாது. தீப வெளிச்சத்தில் மட்டுமே மந்திரம் ஜபிக்க வேண்டும். வராகி தேவிக்கு விளக்கேற்ற நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், விளக்கு எண்ணெய், புங்கை எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் சுத்தமான பசு நெய் இந்த எண்ணெய்களை ஒன்றாக கலந்து தீபம் ஏற்றவும். தீபம் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்கும்படி ஏற்றிக் கொள்ள வேண்டும். வராகியை உக்கிரமாக பூஜை செய்பவர்கள் மற்றும் எதிரி அழிக்க பூஜை செய்பவர்கள் எட்டி எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய். இந்த எண்ணெய்களை ஒன்றாக கலந்தோ தனியாகவோ விளக்கில் ஊற்றி தீபம் ஏற்றி மந்திரம் ஜபிக்கவும். வராகி பூஜையை சைவமாக செய்பவர்கள் காலை பூஜையும் அசைவமாக செய்பவர்கள் மாலை பூஜையும் சிறப்பாக செய்ய வேண்டும். வராகி மந்திரத்தை நிர்வாணமாக அமர்ந்து ஜபித்தால் அதிக சக்திகள் கிடைக்கும். வராகிக்கு செவ்வரளி, மல்லிகை, செம்பருத்தி இவற்றில் ஏதாவது ஒன்றை தினமும் அல்லது அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, செவ்வாய், வெள்ளி மற்றும் சிறப்பு பூஜை செய்யும் நாட்களில் வைத்துக் கொள்ளவும். வராகிக்கு படையல். அசைவமாக பூஜை செய்பவர்கள் இரத்தச்சோறு இதில் கோழி இரத்தம் சோறு, ஆட்டு இரத்தம் கலந்த சோறு, பன்றி இரத்தம் கலந்த சோறு அல்லது இந்த மூன்று இரத்தமும் ஒன்றாக கலந்த சோறு படைக்கவும். கோழிக்கறி குழம்பு சோறு, ஆட்டுக்கறி குழம்பு சோறு, பன்றிக்கறி குழம்பு சோறு, மீன் குழம்பு சோறு, நாட்டுக்கோழி முட்டைக்குழம்பு சோறு, கருவாட்டு குழம்பு சோறு, மது, சாராயம், சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை படையல் வைக்கவும். முற்றுப்புள்ளி. வராகியை சைவ பூஜை செய்பவர்கள் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சகலவிதமான காய்கறிகள் கலந்த சாம்பார் சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை படைக்கவும். வராகி பூஜை ஆரம்பிக்கும் முதல் நாள் மற்றும் கடைசி நாள் படையல் கட்டாயம் வைக்கவும். பின் பூஜை ஆரம்பிக்கும் நாளிலிருந்து வரும் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி நாட்களில் படையல் வைக்கலாம். மேலே குறிப்பிட்ட படையல் வைக்க முடியாதவர்கள் சாதத்திற்கு பதிலாக அவல், பொரி, கடலை, மது மாமிசத்திற்கு பதிலாக தேனும் பேரிச்சம் பழமும் கலந்து வைக்கவும். மற்றும் இளநீர் பானகமும் வைக்கலாம்.